அனைவருக்கும் வணக்கம். உலக அளவில் புகழ்பெற்றது திருச்செந்தூர் கோயில். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலானது கடற்கரைக்கு அருகில் அமைந்திருக்கிறது. விசேஷ விரத விடுமுறை நாள்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு திரண்டு வருவார்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. அப்படி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கோயிலை ஒட்டியுள்ள கடற்கரையில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வார்கள். இங்குள்ள கோவில் கடற்கரை பகுதியில் சமீப காலமாகவே கடல் அலையின் சீற்றம் அதிகரித்து வருகிறது. இதனால் பக்தர்களுக்கு அச்சம் ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் எழுநூறு ஆண்டுகள் பழமையான கல் ஒன்று கரை ஒதுங்கியிருக்கிறது. பார்ப்பதற்கு அச்சு அசல் சிங்கத்தின் உடல் போலவே இருக்கிறதாம். ஆனால் முகம் மட்டும் உருவத்தில் இருக்கிறது. இதை பார்த்து பலரும் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். பெரும்பாலும் பழமையான கோவில்களில் கற்களில் இப்படியான சிங்க உடலும் யாளியின் முகமும் பொறிக்கப்படுவது வழக்கமாம். அந்த வகையில்தான் இந்த கல்லும் மண்ணை துளைத்து வெளியே வந்துள்ளது. யாளி என்பது பழங்கால இந்து கதைகளில் வரக்கூடிய சிங்கம் போன்ற ஓர் உயிரினமாகும். ஆனால் யானையையும் விட வலிமையானதாம். பெரும்பாலான கோயில்கள் இந்த யாளி காணப்படும். முற்காலத்தில் திருச்செந்தூர் கோயிலுக்கு முகப்பில் உள்ள கற்களில் யாளி இருந்திருக்கலாம் என்றும், திருச்செந்தூர் கோவில் சீரமைப்பு பணிகளின் போது இந்த கல் அகற்றப்பட்டு கடற்கரை பகுதியில் மூழ்கியிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. கடல் அரிப்பு தற்போது ஏற்பட்டு வருவதால் கீழே புதைந்து போன யாளி தற்போது மீண்டும் வெளியே வந்திருக்கலாம் என்கிறார்கள். ஏராளமான கற்சிலைகள் திருச்செந்தூர் கடற்கரையில் வெளியே வர துவங்கியுள்ளன. ஒவ்வொரு சிலைகளையும் பார்க்கும்போது பக்தர்கள் மெய்சிலிர்த்து பரவசமடைகிறார்கள். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.